அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றியான ஒரு உரையாடல் அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சியாக நடத்த வேண்டிய ஒன்றா தான் நான் பார்க்குறேன். ஏன்னால் வந்து நான் இது ஒரு சின்ன ஒரு உரையாடலாக தான் அவங்க கூட நான் நடத்தணும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு உரையாகவோ அல்லது வந்து நான் மட்டுமே பேசக்கூடிய ஒன்றா நான் வந்து பார்க்கல. என்னால வந்து நான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களிடத்துல தெரிந்து கொண்ட விஷயங்கள் வந்து என்னன்னா, இந்திய சமூகத்தை எப்படி பகுப்பாய்வு செய்து புரிந்து கொள்வது என்பதிலே மிக தெளிவான ஒரு விளக்கங்களை அவரிடமிருந்து என்னால் பெற்றுக்கொள்ள முடிந்தது. இந்த சமூகம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, இந்த சமூகத்திற்குள்ளாக உறவுகள் எப்படி பின்னி பிணையப்பட்டிருக்கின்றது, இதனோடு எப்படி உழைப்பு சுரண்டல் என்பது பிணைக்கப்பட்டிருக்கிறது என்று பல்வேறு விடயங்களை அவர் வந்து மேம்போக்காக அதை எழுதி செல்லவில்லை. ஒவ்வொன்றும் மிக மிக ஆழமாக அதனுடைய அடியாழம் வரை அதனுடைய தகவல்களை தொகுத்து நமக்கு அளித்திருக்கின்றார். இன்றைக்கு நான் ஒரு தோழரிடத்துல பேசிக் கொண்டிருந்த பொழுது கூட நாங்கள் சொன்னது என்னன்னா, அவர்கிட்ட நான் பேசும் பொழுது நாம் வந்து புதிதாக இனி கண்டுபிடிக்கணுங்கிற அவசியம் எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட இது எல்லாமே வந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பங்களிப்பிலே இந்த சமூகத்தை பற்றியான, இந்திய சமூகத்தை பற்றியான ஆய்வுகள் என்பது நடத்தப்பட்டு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதை அதிலிருந்து நாம் முன்னகர்வதற்கான ஒரு பணிகளை மேற்கொண்டாலே நமக்கு போதுமானதாக இருக்கிறது. ஆகவே வந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய சிந்தனைகளை அடித்தளமாக வைத்துக் கொண்டு இன்றைய சமூக பொருளியல் சூழலில் எவ்வாறு வந்து இந்தியாவினுடைய அந்த பண்டைய ஆதிக்க சமூக கட்டமைப்பு மீள எழுகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ச்சியாக ஆய்வு பண்ண வேண்டியதும் அது குறித்தான எதிர்வினையை நாம் நிகழ்த்த வேண்டியதும் இருக்கிறது. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து இந்த பார்ப்பனிய சமூகம் வந்து எவ்வாறாக சூத்திரர்களை அல்லது சாதிய ரீதியாக மிக கீழான நிலைக்கு தள்ளப்பட்ட மக்களை எந்த நிலையில் அது வந்து வைத்திருந்தது அப்படிங்கிற குறிப்பிடும் பொழுது அவர்களை அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அது வந்து மனித தன்மையிலிருந்து அப்பாற்பட்ட அல்லது அதற்கும் தாழ்வான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நிலைக்குத்தான் அவர்களை கொண்டு போய் சமூகத்துல பணிநிலையில வைத்திருந்தது. அப்படி என்றால் அவர்கள் ஒரு சாமானிய மனிதனுக்கு ஒரு சமூகத்திற்குள் இருக்கக்கூடிய அனைத்து உரிமைகளும் மறுக்கப்பட்ட நிலையில் அந்த மனிதனுடைய வாழ்க்கை என்பது எவ்வளவு தூரம் சபிக்கப்பட்டதாக இருக்கும் என்பதைத்தான் இந்த இந்து இந்து சமூகத்தினுடைய வாழ்க்கை அவர்கள் மீது திணித்திருக்கிறது என்பதை ஒரு ஆய்வுபூர்வமாக நிறுவியிருப்பார். மனுஸ்மிருதியை அவர் எடுத்து ஆய்வு பண்ண அந்த முறைகள் என்பதில் ஒரு பிராமணன், சத்திரியன், வைசியன் இந்த மூன்று கட்டமைப்புக்கு அப்பால் நிறுத்தப்பட்டவர்கள் சமூக வளர்ச்சி நிலையில் எந்த விதமான ஒரு பகிர்விற்கும், இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் ஒரு சமூகத்தினுடைய வளத்திலும் வளர்ச்சியிலும் எந்த விதமான பங்குகளையும் கோர முடியாதவர்களாக நிறுத்தப்பட்டார். சமூகத்தினுடைய கட்டமைப்புக்குள், அதிகார கட்டமைப்பிற்குள் அல்லது இதர கட்டமைப்பிற்குள் எந்தவித பங்கேற்பும் செய்ய முடியாதவர்களாக நிராகரிக்கப்பட்டிருக்கிறார். இந்த புள்ளியில் அவர் ஆய்வு செய்து அவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஆய்வுகள் என்பது இந்த அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அந்த அரசியல் சாசனத்தை நாம் இன்னும் கூர்மையாக புரிந்து கொள்வதற்கான ஒரு பின்னணியை கொடுக்கிறதை நான் பார்க்கின்றேன். இந்த மூன்று படிநிலையை கடந்து நிறுத்தப்பட்ட இந்திய சமூகத்து மக்கள் கல்வி உரிமையிலே முற்றும் முழுதாக நிராகரிக்கப்படுபவர்களாக இருக்கிறார்கள். கல்வி என்பதன் மூலமாக ஒரு அறிவார்ந்த தளத்திற்குள் இயங்குவதற்குரிய எந்த வாய்ப்பும் இல்லாத அது நிரந்தரமாக நிராகரிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். கல்வி வாய்ப்பு என்பது நிரந்தரமாக மறுக்கப்படுகின்ற ஒரு தொகுதி மக்கள் என்பது தங்களை சமூக வளர்ச்சி நிலையில் மேலும் முன்னகர்த்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டவர்களாக மாறுகிறார். இதை வந்து மிக விளக்கமாகவே அவர் வந்து எழுதுகிறார். அதற்கு அடுத்து நாம் பார்க்க வேண்டிய இன்னொரு பகுப்பாய்விலே இன்னொரு புள்ளியை அவர் உணர்த்துகிறார். இந்த சமூக மக்களுக்கான சொத்து என்பதிலே அவர்களுக்கு எந்த விதமான உரிமையற்றவர்களாக, அவர்களுடைய சொத்துக்களை, அவர்கள் சொத்துக்களை வைத்துக் கொள்வதற்கோ உரிமை கோருவதற்கோ எந்த வாய்ப்பற்றவர்களாகவும் எந்தவித பாதுகாப்பற்றவர்களாகவும் தள்ளப்படுகிறார்கள். ஆக உழைப்பு என்பது ஒரு சொத்தாக அல்லது அவருடைய பொருளாக பொருளீட்டுகின்ற வழிமுறைகளை அவர்கள் முழுவதுமாக பொருளீட்டக்கூடிய வாய்ப்புகளே மறுக்கப்பட்டவர்களாக கொண்டு வந்து நிறுத்துகின்ற ஒரு வேலையை இந்த மனுஸ்மிருதி அல்லது இந்து சமூகம் நம் மீது திணிக்கிறது. இதன் மூலமாக பெரும் தொகுதியான மக்கள் மூலதனம் என்கின்ற ஒன்று, ஒரு உழைப்பின் மூலமாக உருவாகக்கூடிய மூலதனம் என்ற ஒன்றே இல்லாதவர்களாக தள்ளப்படுகிறார். இது ஓராண்டு ஈராண்டு அல்ல, 1000 ஆண்டுகளாக மூலதனம் அற்றவர்களாக முற்றிலுமாக நிராகரிக்கப்படுகிறார். உழைப்பிற்கான கூலியும் அல்லது அதை கடந்து அவர்களுடைய சேமிப்போ அல்லது அதனுடைய தங்களுடைய பொருளீட்டுதல் முறைகளிலே வளர்ச்சி அடைந்த நிலையை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் என்பது முற்றிலுமாக நிராகரிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார். இது பல்வேறு எடுத்துக்காட்டுகளின் மூலமாக மனுஸ்மிருதியில் எவ்வாறு இது சொல்லப்படுகிறது என்பதையெல்லாம் அவர் எடுத்து விளக்கியிருக்கின்றார். சிறு குற்றங்களை இழைத்தவர்களாக சூத்திரர்கள் அறியப்பட்டார்கள் அவர்கள் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் என்பதை போகிற போக்கில் அனைத்து இடங்களிலும் மனுஸ்மிருதி சொல்லிச் செல்கிறது. அது மிகப்பெரிய குற்றங்கள் என்கின்ற அடிப்படையிலெல்லாம் இல்லை. அது இந்த மூன்று வர்ணத்தாரோடு அவர்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சடங்கு முறைகளிலோ அல்லது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய வகுத்திருக்கக்கூடிய விதிகளிலே மீறுகின்ற முறைகளோ, வர்ண கட்டுப்பாடுகளை மீறுகின்ற ஒவ்வொரு செயலுக்கும் அவர்களது சொத்துக்கள் என்பது பறிமுதல் செய்யப்படும் என்பது விதியலாக இணைக்கப்படுகிறது. ஆக அவர்கள் வந்து எந்த வகையான ஒரு மூலதனமும் சேர்த்து கொள்ள முடியாத நிரந்தர வறுமைக்குள் தள்ளப்படுகிறவர்களாக மாறுகிறார். மூன்றாவது, நீதி பரிபாலனம் என்கின்ற ஒரு உரிமை என்பது முற்றிலுமாக மறுக்கப்படுகிறது. மனுஸ்மிருதியில் எவ்வாறு இந்த மூன்று வர்ணத்தாருக்கும் அப்பாற்பட்ட மக்கள் அல்லது வெளியே தள்ளப்பட்ட மக்களுக்கு நீதி என்பதை எவ்வாறு நாம் நிராகரிக்கப்பட்டது என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அந்த மனுஸ்மிருதியினுடைய பல்வேறு ஸ்லோகங்களை அவர் எடுத்து விளக்குகின்றார். அதன் மூலமாக ஒரு சூத்திரன் அல்லது அதற்கு கீழாக இருக்கக்கூடிய, அதாவது மூன்று மேல் வர்ணத்தார் மூன்று பேரையும் தவிர்த்து இருக்கக்கூடிய எவருக்கும் நீதி கோருவதற்கான எந்த உரிமையும் அற்றவர்களாக அந்த மனுஸ்மிருதி என்பது மிக நுணுக்கமாக இவர்களது அடிப்படை உரிமையை மறுக்கிறது. ஆக நீதி என்பது நிரந்தரமாக நிராகரிக்கப்பட்டவர்களாக இவர்கள் மாற்றப்படுகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக அதிகாரத்திற்குள்ளாக பங்கு பெறுவது அல்லது சமூகத்தினுடைய ஒரு உயர்ந்த நிலைக்கு நகர்வது குறித்தான கேள்விகளிலே மனுஸ்மிருதி மிக கராரான வரையறைகளை இந்த மக்களை நோக்கி வைக்கிறது. அந்த மூன்று மேல் வர்ணத்தாரை தவிர்த்து பெருமளவிலான சூத்திர மக்கள் அல்லது சாதிக்கு அப்பாற்பட்ட நிலையில் நிறுத்தப்பட்டவர்கள் இந்த அதிகார கட்டமைப்பிற்குள் அல்லது சமூக கட்டமைப்பிற்குள் எந்த விதமான உயர்வான இடத்தையும் நோக்கி அவர்கள் நகர்ந்து விடக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் மனிதர்களுக்கும் கீழானவர்களாக கருதப்பட வேண்டும் என்பதை அவர் வரையறுக்கிறார்கள். ஆக இந்த ஒரு வேலி அமைத்து அந்த வேலிக்கு வெளியே நிறுத்தக்கூடிய இந்த மக்களிடமிருந்து அவர்கள் எதை பெற்றுக்கொள்கிறார்கள் என்றால் அவர்களிடமிருந்து உழைப்பை பெற்றுக்கொள்கிறார்கள். அது இலவசமாக அந்த உழைப்பு என்பது பெறப்படுகிறது. இந்த சமூக மக்கள் நிரந்தர அடிமைகளாக ஒரு சிறைச்சாலையிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறைவாசியைப் போல அவர்களது உழைப்பு முற்றிலும் சுரண்டப்படுகின்ற, அவர்களது வாழ்க்கை என்பது எந்த வகையிலும் உத்தரவாதம் செய்யப்படாத, வசதிகளுக்கும் வசதிகளுக்கான எந்த வாய்ப்புகளும் அற்ற நிலையிலே ஒரு சமூகத்தினுடைய வளர்ச்சியில் எந்த விதமான பங்களிப்பும் பங்கேற்பும் இல்லாத ஒரு சமூக மக்களாக நிராகரிக்கப்படுகிறார்கள். அவர் முற்றிலுமாக நிராகரிக்கப்பட்டவர்களாகவே இருக்கிறார். இப்படியான ஒரு அடிமை முறையை, ஒரு சுரண்டல் முறையை எவ்வாறு அது அனைத்து தளங்களிலும் அது வந்து உளவியலாக அவரோட ஆளுமை பண்பை அளிப்பது முதலாக, அவர்களது பொருளியல் வாழ்வியல் முறையை முற்றிலுமாக சீரழிப்பது, அவர்களது ஆத்மார்த்தமான ஒரு உளநிலையை முற்றிலுமாக அழித்தொழிப்பது என்கின்ற வகையில் அவர்களது மிக மோசமான நிலையை அவர்களே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையும், அந்த கட்டமைப்பை உடைத்து மேலே எழுவதற்குரிய மன வலிமையை அல்லது அதற்குரிய அரசியல் செயல்பாடுகள் அற்றவர்களாக அவர்களை கொண்டு போய் நிறுத்தியதை இந்த இந்து சமூகத்தினுடைய அடிப்படை செயல்பாடுகளாக அவர் விளக்குகின்றார். ஆக இது வந்து என்னவாகிறது என்றால், ஒரு சமூக மக்கள் நிரந்தரமாக ஒரு அடிமைத்தளத்தில் தள்ளப்பட்டவர்களாக இருப்பது மட்டுமல்ல, அந்த அடிமைத்தளத்திலிருந்து விடுதலையாவதற்குரிய எந்த வாய்ப்புமற்றவர்களாக அவர்கள் நிரந்தரமாக அந்த சிறைச்சாலைகளுக்குள் அடைக்கப்படுகிறார்கள். அந்த சிறைச்சாலை என்பது சாதிய அடுக்குகளாக இருக்கிறது. இப்படியான ஒரு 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 இறுக்கமாக கட்டப்பட்ட ஒரு கட்டமைப்பிலிருந்து விடுதலை குரலை முதலில் ஏற்படுத்தியவர் புத்தர் அவர்கள். ஆகவே அவர் புத்தரை கையில் எடுத்துக் கொள்கிறார். புத்தர் எவ்வாறு இவர்களுடைய இந்த கட்டமைப்பு என்பது ஒரு சிறைச்சாலையாக இருக்கிறது, அந்த சிறைச்சாலையினுடைய கதவுகளை திறப்பதற்குரிய சாவிகளை அல்ல, அந்த சிறைச்சாலை உடைப்பதற்குரிய கருவிகளை, அதை இடிப்பதற்குரிய கடப்பாறைகளை, சுத்தியல்களை அந்த மக்களுக்கு புத்தர் வழங்குகிறார். இப்படியான ஒரு சூழலிலே புத்தர் உருவாக்கிய அந்த எழுச்சியானது எவ்வாறு காலப்போக்கில் சிதைக்கப்பட்டு அதுவும் உள்வாங்கப்படுகிறது என்பதில் அவர் விளக்கும் பொழுது, எதிர்ப்புரட்சி என்ற அந்த கட்டுரையில அவர் சொல்லும் பொழுது, ஆரியர்கள் எவரையும் தங்கள் எதிரிகளாக மட்டுமல்ல, எதிரிகளாக இருக்கக்கூடியவர்களை தங்களது கருத்தியலை உடன்பட வைக்கக் கூடுவதற்கும் அல்லது தங்கள் ஆரிய சமூகத்திற்குள் இணைத்துக் கொள்வதற்குமான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்கிறார்கள் என்று அவர் சொல்கிறார். அவர்களை ஆரிய சமூகத்திற்குள்ளாக இழுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு பெரும் ஒரு செயல்பாடுகள் என்பது அவர்களிடத்துல தொடர்ச்சியாக இருக்கிறது என்பதை அவர் வந்து சுட்டிக்காட்டுகிறார். ஆக இந்த சூழ்நிலை, இந்த பின்னணியிலே தான் அவர் புத்த நம்பிக்கைகளை மீளுருவாக்கம் செய்து அவர் இந்து சமூகத்திற்கு எதிரான ஒரு நவீன முறை அரசியல் ஆயுதமாக அவர் பயன்படுத்துகிறார். அது மிக குறுகிய காலகட்டத்தில் அவர் அந்த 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 பௌத்த மதத்திற்கு மாறுகின்ற அந்த போக்கு நடந்து முடிந்து வெகு குறுகிய காலத்திற்குள் அவர் மறைந்து விடுவது என்பது நமக்கு ஒரு மிகப்பெரிய துரதிருஷ்ட விஷயமாக இருக்கிறது. அதனால் அது ஏற்படுத்துகின்ற பண்பாட்டு ரீதியான தாக்கங்களை குறித்தானவும், அந்த தாக்கங்களை நெறிப்படுத்தக்கூடிய ஒரு ஆசானாகவோ அல்லது வழிகாட்டியாகவோ அவர் இன்னும் ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்திருப்பார் என்றால், இந்த இந்துத்துவ சமூகத்தினுடைய கட்டமைப்பை நாம் உடைப்பதற்குரிய வழிமுறைகளை மேலும் நாம் உறுதிப்படுத்தியிருக்க முடியும் என்கின்ற ஒரு விருப்பத்தை அந்த சமயத்துல, அல்லது அதன் அப்படியான ஒரு அப்படி நடந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து நான் அதை வந்து பகிர்கின்றேன். இந்த சமயத்தில் நாம் எதை எதை பார்க்க வேண்டியது இருக்கிறது என்றால், இந்த 2000 வருட காலகட்டத்தில் இன்றைய சமகால அரசியலோடு பொறுத்து பார்க்க வேண்டிய சூழலில் 2000 வருட இந்த வரலாற்று காலகட்டங்கள் அதற்கு முந்தைய காலகட்டத்திலிருந்து எடுத்துக்கொண்டோம் என்றால், பார்ப்பனியம் என்பது இந்த நிலப்பரப்பு முழுவதும், இந்திய துணைக்கண்டம் முழுவதையுமே ஆட்சி அதிகாரத்திற்குள் நேரடியாக ஆண்ட வரலாறு என்பது இல்லை. குறிப்பிட்ட பகுதிகளுக்குள்ளாக இருந்து வருவது என்கின்ற, அல்லது குறிப்பிட்ட பகுதிகளுக்குள் மட்டும் அதிகாரத்தை செலுத்துவது, அல்லது குறிப்பிட்ட தொகுதி மக்களிடத்தில் மட்டும் தங்களுடைய ஆதிக்கத்தை கொண்டு செல்வதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்திக் கொள்வது என்று இருந்த நிலையிலே, இந்த RSS வகைப்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகார கட்டமைப்பு என்பது முதல் முறையாக இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளில் பல்வேறு வழிமுறைகளில் சுரண்டல்களை நிறுவனப்படுத்தி இருந்த, ஆதிக்கத்தை உருவாக்கி இருந்த இந்த பார்ப்பனிய இந்துத்துவ கட்டமைப்புகள் ஒருங்கிணைந்த ஒரு அதிகார கட்டமைப்புக்குள்ளாக வந்து சேர்ந்திருக்கிறார். அவர்களுக்கிடத்துல அதிகாரம் கிடைத்தது மட்டுமல்ல, இந்திய துணைக்கண்டத்தின் முழுவதும் இயங்கிக் கொண்டிருந்த இந்த ஒடுக்குமுறைகளை நிகழ்த்தி கொண்டிருந்த இந்த ஒட்டுமொத்த கூட்டமும், ஆதிக்க கூட்டமும் இப்பொழுது ஒன்று சேர்ந்து இயங்குவதற்குரிய ஒரு மிகப்பெரிய கூட்டமைவு என்பது இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் மிக மிக ஆபத்தானதாக நான் பார்க்கின்றேன். அதாவது குஜராத்தில் இயங்கிக் கொண்டிருந்த பார்ப்பானும், மேற்கு வங்கத்தில் இயங்கிக் கொண்டிருந்த பாப்பானும், இந்துத்துவ அரசியலில் மையம் கொண்டிருந்த மராத்திய மாநிலத்தை சார்ந்தவனும், உத்தரப்பிரதேசத்தினுடைய கிராமங்களுக்குள்ளாக ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்த இந்த இந்துத்துவ கட்டமைப்பும், தென்னிந்தியாவிற்குள் சடங்குகளின் மூலமாக சிதைத்துக் கொண்டிருந்த இந்த பார்ப்பனிய ஆற்றல்களும் ஒன்றிணைந்து ஒரு குடைக்குள் ஒரு அரசு அதிகாரத்தை தங்கள் பிடிக்குள் கொண்டு வந்திருக்கிறார். இப்படியான ஒரு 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 மோசமான ஒரு அரசியல் அதிகார குவிப்பு என்பது பார்ப்பனிய சமூகத்தில், அது இந்து சமூகத்திடத்துல, ஆதிக்க சமூகத்திடத்திலே கடந்த 2000 வருடத்தில் ஒரு சேர நடந்ததாக நாம் பார்க்க முடியாது. அவர்களுடைய இந்த அதிகார குவிப்பும் அவர்களிடத்துல இன்றைக்கு ஜனநாயக கட்டமைப்புகள் முழுவதும் சிக்கியிருக்கக்கூடிய ஒரு சூழல். ஜனநாயக கட்டமைப்புகள் மட்டுமல்ல, இந்தியாவினுடைய இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் காவல்துறை, துணை இராணுவ படை, இராணுவ படைகள் போன்ற ஒரு வலிமையான ஒரு கட்டமைப்புகளும் கூட இவர்களுடைய ஆதிக்கத்திற்குள் சென்றிருப்பது என்பது மிக மோசமானதாக இருக்கிறது. இந்தியாவினுடைய காவல்துறையோ, துணை இராணுவ படையோ, உளவுத்துறையோ, இராணுவத்துறையோ இந்துத்துவ ஆதிக்க சமூகத்திற்குள் கொண்டு போய் நிறுத்தப்பட்டு அவர்களும் இந்த கட்டமைப்பிற்குள் பயிற்சி அளிக்கப்பட்டவர்களாக மாறிக்கொண்டிருப்பதும், இந்தியாவினுடைய நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய IAS, IPS போன்ற அதிகார கட்டமைப்புகள், இவர்கள் இந்துத்துவ பயிற்சி பெற்றவர்களாகவும், இந்தியாவினுடைய அதிகார வர்க்கம் இந்துத்துவ கருத்தின்பால் ஈர்க்கப்பட்டு அவர்கள் RSS மயப்படுத்தப்பட்ட ஒரு மிக மோசமான சூழல் உருவாகியிருக்கிறது. ஆக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்தாலோ அல்லது நீடிக்க வாய்ப்பற்ற நிலை இருந்தாலும் கூட, அல்லது அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை இழந்தாலும் கூட, இந்த கட்டமைப்புகள் இந்த இந்துத்துவ அரசியலை கூர்மைப்படுத்தி முன்னகர்த்துகின்ற ஒரு சூழலை உருவாக்கியிருக்கிறது. ஆக இந்த அரசியல், இந்த கட்டமைப்புகளை எவ்வாறு நாம் எதிர்கொள்ளப் போகிறோம் என்கின்ற கேள்வியும் நமக்கு இருக்கிறது. இப்படியான ஒரு கட்டமைப்பை எதிர்கொள்வதற்கு இன்னொரு அரசியல் கட்சி மாற்றாக வந்து இயங்கி சாத்தியப்படுத்துமா என்றால் அப்படியான ஒரு நம்பிக்கையாக நான் பார்க்கவில்லை. இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வருவது, அதாவது பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்திவிட்டு இன்னொரு கட்சி காங்கிரஸ் போன்ற கட்சியோ அல்லது மாநில கட்சிகளோ கூட்டமைப்புகளாக வருவது என்பது வரவேற்கக்கூடியது. ஏனென்றால் முழுமையாக இந்த அதிகார குவிப்பில் இருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சி RSS கூட்டத்தை அங்கிருந்து அப்புறப்படுத்துவது என்பது முதன்மை கட்ட வேலையாக இருக்கும். ஆனால் அதே சமயத்துல இந்த சமூகத்திற்குள் இவர்கள் உருவாக்கி சென்றிருக்கக்கூடிய அந்த ஆதிக்க கட்டமைப்புகள் இயங்குகின்ற அந்த செயல்பாடுகளை முடக்கக்கூடிய, எதிர்க்கக்கூடிய வலிமையான மக்கள் கட்டமைப்புகள், சமூக கட்டமைப்புகளை நாம் உருவாக்கவில்லை என்றால் நாம் தோல்வியடைந்து போவோம் என்பதை தமிழ்நாடு இப்பொழுது காட்டிக் கொண்டிருக்கிறது. பாஜகவின் பிடிக்குள்ளிருந்து அதிமுக இயங்கிய பல்வேறு நகர்வுகள், மக்கள் விரோத செயல்பாடுகளை கண்டு வெறுத்து அந்த ஆட்சியை அகற்றிவிட்டு கொண்டு வரப்பட்ட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்குள்ளாக இந்த ஆதிக்க சமூகங்கள் தொடர்ச்சியாக இப்பொழுது நிகழ்த்தி வந்து கொண்டிருக்கக்கூடிய சாதிய வன்கொடுமைகள், சாதிய படுகொலைகள், சாதிய தாக்குதல்கள், இதற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அரசு நிறுவனங்கள், அதிகாரிகள், இவர்களை எதிர்த்த ஒரு கட்டமைப்பு என்பது நாம் வலிமையாக இன்னும் முன்னகர்த்த நாம் தயங்கிய காரணத்தினாலோ அல்லது இதை நாம் எதிர்கொள்வதற்குரிய பணிகளை மேற்கொள்ளாத அல்லது இதற்கான ஆய்வுகளை மேற்கொள்ளாத ஒரு சூழலின் காரணமாக நாம் மிகப்பெரிய நெருக்கடியை இப்பொழுது எதிர்கொண்டு கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்தியா முழுவதும் பட்டியல் சமூக மக்களை எதிரிகளாக பாவித்து இவர்கள் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை தொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியலை உள்நாட்டிற்குள்ள ஒரு எதிர்ப்புரட்சி கும்பலாக இந்த கும்பல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த எதிர்ப்புரட்சி கும்பலினுடைய அரசியலில் பலியிடப்படுவது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், பழங்குடிகள். இவர்களது கூட்டமைவு என்பதும் இவர்களது சமூக ஒருங்கிணைவு என்பதும் மிக மிக அவசியமானதாக நமக்கு இன்றைய தேவையாக அமைந்திருக்கிறது. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் இந்த எதிர்ப்புரட்சியை பற்றி மிக ஆழமாக நமக்கு வந்து எடுத்துரைத்திருக்கின்றார். ஆய்வுபூர்வமாக நமக்கு வந்து இதை எடுத்து காட்டியிருக்கின்றார். இவர்களுடைய இயங்குகின்ற முறைகளையும் நமக்கு சொல்லி இருக்கின்றார். இந்த வகையிலே இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு நிர்வாக கட்டமைப்பிற்குள் கொண்டு வரப்பட்ட RSS இந்துத்துவ அரசியலை வீழ்த்துவதற்கு நாமும் அதே அளவுக்கு ஒழுங்கமைக்கப்பட்ட கட்டமைப்பிற்குள்ளாக தெளிவான துல்லியமான இலக்குகளோடு முன்னகர்வதற்குரிய சமரசமற்ற மக்கள் சமூக இயக்கங்களாக இயங்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. அப்படியான ஒரு சூழலில் நாம் இப்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இச்சமயத்தில் நமக்குள் இருக்கக்கூடிய பல்வேறு கருத்து வேறுபாடுகள் என்பதை ஜனநாயக போக்காக எடுத்துக்கொண்டு, அந்த கருத்து வேறுபாடுகள் என்பது நம்மை பலப்படுத்துகின்ற ஒரு விவாத புள்ளிகளாக நாம் அங்கீகரித்துக் கொண்டு, இந்த இந்துத்துவ ஒழுங்கமைக்கப்பட்ட பார்ப்பனிய பாசிசத்திற்கு எதிரான ஒரு வலிமையான ஒரு அரசியல் சமூக கட்டமைப்பை அரசியல் கட்சிக்கு அப்பாற்பட்டு நாம் ஏற்படுத்த வேண்டிய தேவை இருப்பதாக நான் உணர்கின்றேன். அப்படியான ஒன்றை ஏற்படுத்துவதன் மூலமாக அது பல்வேறு தளங்களில், அரசு நிறுவனங்களில், சமூகங்களுக்குள்ளாக, கல்விக்குள்ளாக, இன்னும் எண்ணற்ற கட்டமைப்புக்குள்ளாக நாம் தொடர்ச்சியாகவும் சமரசம் இல்லாமலும் ஓய்வொழிச்சல் இல்லாமலும் இயங்க வேண்டிய சூழலாக இப்பொழுது அமைந்திருக்கிறது. முன் எப்பொழுதையும் விட நாம் தீவிரமாக இயங்க வேண்டிய ஒரு சமர்க்களத்திற்குள்ளாக நாம் சென்றிருக்கின்றோம். அப்படியான ஒரு சூழலை உணர்ந்து நமக்குள்ளாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசியலை, பட்டியல் சமூகங்களுக்குள்ளாக உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த விவாதங்களை அந்த பட்டியல் சமூகங்களை கடந்து பிற சூத்திர சமூகங்களுக்கும் அல்லது இதர சமூகங்கள், எந்த சமூகங்கள் எல்லாம் இந்துத்துவ அரசியலுக்குள் உள்ளே இழுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றனவோ அந்த சமூகங்களுக்கும் இந்த விவாதத்தை கொண்டு செல்வது என்பது முக்கியமானதாக நாங்கள் பார்க்கின்றோம். மே 14 இயக்கம் அந்த பணிகளில் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை சமயத்தில் நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே அவர்கள் இந்து சமூகத்தினுடைய அல்லது இந்த இந்துத்துவ அரசியலுக்குள் இழுக்கப்படுகின்ற சமூகங்களை அங்கிருந்து அவர்களுக்கு அவருடைய அரசியலை உணர்த்தி அவர்களை மீட்டெடுக்கக்கூடியதோ அல்லது இதன் மூலமாக அந்த இந்துத்துவ பார்ப்பனிய சக்திகள் தனிமைப்படுத்துகின்ற ஒரு முயற்சியையும் நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். அது ஒரு எளிய முயற்சியாகத்தான் இந்த சமயத்தில் முன்வைக்க முடியும். ஆனால் ஒரு வலிமையான ஒரு முயற்சியை நாம் அனைவரும் சேர்ந்து எடுக்க வேண்டிய ஒரு தேவையை இந்த நாளில் உணர்ந்து இந்த இந்துத்துவ பார்ப்பனிய அரசியலை வேறறுப்பதற்கு நாம் அனைவரும் உறுதியேற்கக்கூடிய நாளாக இந்த டிசம்பர் 6ஆம் தேதி இந்த நாளிலே நாம் நினைவுபடுத்தி அண்ணலினுடைய கனவை மெய்ப்பிக்கின்ற வகையில் நாம் இந்துவாக பிறந்து விட்டோம், ஆனால் இந்துவாக நாம் சாகப் போவதில்லை, இந்துத்துவ அரசியல் நம் காலத்தில் இருக்கப் போவதில்லை, இந்துத்துவ ஆதிக்கத்தை அழிக்காமல் நாம் ஓயப்போவதில்லை என்கின்ற முழக்கத்தோடு நாம் இந்த அரசியலை மேலும் வலிமையாக முன்னகர்த்துகின்ற ஒரு நாளாக, உறுதியேற்கின்ற நாளாக நாம் இந்த நாளை எடுத்துக்கொள்வோம். அனைவருக்கும் இச்சமயத்தில் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். ஜெய்பி.